ஹலோ,
ஏ மகா, வேலைக்கு டைம் ஆச்சுன்னு நான் கிளம்பி வந்துட்டேன். இன்னும் எந்திரிக்கலையா நீ? பத்து மணி ஆகுது, சீக்கிரம் எந்திரி. எந்திரிச்சு வீட்டெல்லாம் கூட்டி பாத்திரம்லாம் விளக்கி துணி துவைச்சிடு. உங்க அண்ணன் வர்றதுக்குள்ள சமைச்சு வச்சுடு. உங்க அண்ணன் வேற சீக்கிரமா வந்துருவான்.
எனக்கே வா ஒரு நாள் தான் லீவ். அப்ப கூட நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன் தானம்மா?
ஏய் சோம்பேறி கழுதை, எந்திரிச்சு போய் வேலையை செய்டி. நான் வர்றதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருக்கணும்.
அப்பாடா, இவனை வச்சு எல்லா வேலையும் வாங்கிடலாம். அதுவாண்ணா ரொம்ப வயிறு வலிக்குதுண்ணா, ரொம்ப வலிக்குது.
ஏய், வயிறு வலிக்குன்னு உள்ள போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, இங்கே ஏன் உட்காந்துட்டு இருக்க?
அதுவா வாஷிங் மிஷின் ஃபுல்லா துணி இருக்குண்ணா, நான் தான் துவைக்கணும். வலிக்குது வேற. எனக்காக யார் துவைப்பா? அம்மா வேற வந்தா திட்டுவாங்க.
துணியா? சரி, நான் துவைச்சுக்கிறேன், நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுப்போம்.
வேணாண்ணா, உனக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம், நானே துவைச்சிக்கிறேன்.
அதான் நான் துவைச்சுக்கிறேன்னு சொல்றேன்ல, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன்.
சரிண்ணா, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறோம்ல. அப்பாடா, துணியெல்லாம் துவைச்சிட்டான். அடுத்த வீடு கூட்டுமே விளக்கமாறு எங்க விளக்கமாறு எங்க.
மகா, உனக்கே உடம்பு சரியில்லை, இந்த வேலை நீ ஏன் செய்யற? குடு, நான் கூட்டுறேன். நீ போய் உள்ள போய் ரெஸ்ட் எடுப்போம்.
இன்னும் சமைக்கிற வேலை ஒன்று தான் இருக்கு. இவனை எப்படி வாங்குறது? ஆ, ஐடியா. அண்ணா,
ஏய், என்னாச்சு என்னாச்சு?
நான் பயங்கரமா பசிக்குதுண்ணா.
ஐயோ, ரொம்ப பசிக்குதா? ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணு, நான் உனக்கு சூப்பரா சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துறேன், நீ ரெஸ்ட் மட்டும் எடு. ஓகேவா? வந்துடுறேன்.
அப்பாடா, சமைக்கிற வேலையும் அவன் தலையிலே கட்டியாச்சு.
அப்படி போட போட
ஹலோ, இப்பதாம்மா எல்லா வேலையும் கம்ப்ளீட்டா முடிச்சேன். துணி துவைச்சிட்டேன், யானை வலிக்கிட்டேன். அதுலயும் பெத்து வச்சிருக்கிய நீ ஒருத்தனை. அவன் வேற பசிக்குது பசிக்குது என் உயிர் எடுக்கணும். அவசர அவசரமா செஞ்சு கையும் வேற சுட்டுக்கிட்டாமா. இன்னும் வேற ஏதாவது வேலை இருக்கா சொல்லுமா, அதையும் செஞ்சிருவாங்கம்மா அண்ணா.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு,
அண்ணா.
இதுக்கு மேல நீ என்ன செய்யறது?
உசுர காப்பாத்தணும் காப்பாத்தணும்.
நான் செய்யறேன் இரு. உன்னை.
மாட்டிக்கிட்ட பங்கு. ஐயோ பாவம்.